சிறகடித்து ஆ மகிழ்வுடன் கீதம் இசைப்பதை கீதம் கீதம் இசைப்பதை
கீதம் இசைப்பதை கேளீர், சிறகடித்து எழுந்து அங்கும் இங்கும் செல்வதை பாரீர்.
ம் ம் செல்வதை பாரீர், அதோ செல்வதை பாரீர். சரி, அப்போ பாருங்க, அதை பாருங்க. வண்ண வண்ண பூக்கள் என்பதன் கருத்து யாது? என்ன வண்ண வண்ண பூக்கள் என்றால் கருத்து என்ன? ம்
பல வண்ண வண்ணங்களில் பூக்கள் இருக்கிறது.
கேட்டிக்காரி. ஓகே, பல வண்ணங்களில் பூக்கள் இருப்பதை சொல்லிப்பேன். சரி, அடுத்த பாருங்க, வண்டுகள் எவற்றின் மீதிருந்து கீதம் இசைக்கின்றன? எவற்றின் மீதிருந்து கீதம் இசைக்கின்றன? ம் ஓகே, பூக்கள் என்ன? பூக்களிலிருந்து இசைக்கின்றன. அடுத்தது, முதற் கவிதையில் உள்ள வெற்றிடத்துக்கு பொருத்தமான ஒரு சொல்லை எழுதுக. இந்த இதில் என்ன வர வேணும்னு சொல்லி கேட்டிருக்கணும். கொத்து, அதில் நாங்கள் என்ன போடலாம்? வண்ண வண்ண பூக்கள் எங்கும் ம் கொத்து கொத்தாக என்று நாங்கள் அதில் போடலாம். என்ன? கொத்து கொத்தாக மலர்ந்து பொலியும் என்று எழுதலாம். சரி, அதை பாருங்க, சந்தோஷமாக எனும் கருத்தை தரும் இரு சொற்கள் இவ்விரு கவிதையில் உள்ளன. அந்த இரு சொற்களும் யாவை? சந்தோஷம் என்றதுக்கு வேறு ஒத்த சொல் என்ன? சந்தோஷம் என்றதுல ஒத்த சொல் என்னம்மா? ம் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவோம். வேறு என்னன்னு சொல்லுவோம்? நான் இன்றைக்கு ஆ வேறு என்னன்னு சொல்லுவோம்?
மகிழ்ச்சி.
ஆ மகிழ்ச்சி. அப்போ இங்கே பாருங்க, இதுக்கு இருக்கு மகிழ்வுடன், அப்போ மகிழ்ச்சி. வேற களிப்பு. களிப்பு என்றாலும் என்ன? சந்தோஷம் என்ன?
ஆமா.
அப்போ களிப்பு, மகிழ்ச்சி. அப்போ அந்த ரெண்டும் இதுக்கு வரும். விளங்கினதோ பிள்ளைக்கு?
ஆமா.
இதை பாரும்மா, இதை பாருங்க. அடுத்த கேள்வியை, பின்வரும் படத்தை கொண்டு நிகழ்காலத்தில் மூன்று வாக்கியம் எழுதட்டுமா? நிகழ்காலத்தில் வாக்கியம் சொல்லுங்க. இந்த படத்தை பார்த்து இல்லை நிகழ்காலத்தில் வாக்கியம் சொல்லணும். ம் சொல்லுங்க பாப்போம்.
மூன்று
ம் என்னம்மா?
மீன்கள்
ம்
மூன்று மீன்கள்
ஆ
கடலுக்கு அடியில நீந்திக் கொண்டு இருக்கின்றன.
ம் கெட்டிக்காரி. ஓகே, வேறு
அங்க கடல் அருகில் நிறைய செடிகள் உள்ளன.
ம் ஓகே.
உள்ள உள்கின்றன
செடிகள் இருக்கின்றன. ம்
இருக்கின்றன.
ம்
சூரியன் ஒளி கடலுக்கு அருகில்
ம்
பிரகாசிக்கிறது.
கெட்டிக்காரி. ஓகே, பிரகாசிங்க தான்.